Assalamu Wa alaikum. இன்றைக்கி நம்ம சேனலில் Chicken Stew எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள்: இஞ்சி பூடு விழுது, தயிர், தேங்காய் பால், ஒரு அரை ஸ்பூன் மிளகு பொடி, பட்டை கிராம்பு ஏலக்காய், 4 மிளகாய் காரத்திற்கு, பெரிய வெங்காயத்தில் மீடியம் சைஸில் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். 300 கிராம் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். கசகசாவும் கேசனட்டும் தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எப்போவுமே கறி தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றினா நல்ல வாசமாக இருக்கும். எண்ணெய் சூடேறட்டும். எண்ணெய் சூடேறிடுச்சு. பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டுக்கரலாம். கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இரும்பு கடாய் தான் வச்சுருக்கேன். அயன் பாத்திரத்தில் சமையல் செய்கிறது உடம்புக்கு நல்லது. காரத்திற்காக மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும், கலர் ரொம்ப மாறிடக்கூடாது. லைட்டாக வதங்கினா போதும். தயிர் சேர்த்துக்கலாம். நான் கம்மியாக 1.5 ஸ்பூன் இருக்கும் இஞ்சி பூடு விழுது, கம்மியாக தான் எடுத்திருக்கேன். 300 கிராம் கறிக்குன்னு. நல்லா பச்சை வாடை போகட்டும். இப்போ சிக்கனை சேர்த்தாச்சு, நல்லா வதங்கட்டும். போன் உள்ள சிக்கன் தான் போட்டிருக்கேன். நான் செய்கிறது ஒரு 2 பேர் அல்லது 3 பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். காரத்துக்கு வேறு எதுவுமே சேர்க்குறது கிடையாது. நம்ம சேர்க்குற மிளகாய் மட்டும்தான். சிக்கன் வதங்கிருச்சு. தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். ஒரு பாதி உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். ஒரு பாதி உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். நல்லா எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி இன்னும் கொஞ்சம் வேகட்டும். திறந்து பார்க்கலாம். தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது மல்லிப்பொடி மஞ்சள் பொடி எதுவுமே தேவையில்லை.
நல்ல கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச கசகசாவையும் கேஷ்நட்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் திக்காயிரும். ஒரு 2 கொதி வரும்போது கொஞ்சம் திக்காயிரும். ரொம்ப திக்காகக்கூடாது. மூடி வச்சிடலாம். திறந்து பார்க்கலாம். நம்ம Chicken Stew ரெடி ஆயிடுச்சு. மிளகு பொடி தூவிக்கிடலாம். இப்போ மல்லியில் தூவிக்கிடலாம். Chicken Stew ரெடி ஆயிடுச்சு. ஆப்பம், இடியாப்பம், சப்பாத்தி இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு நல்ல காம்பினேஷன். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Assalamu Wa alaikum.